வாக்குப்பெட்டிகளை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. வாக்குப்பெட்டியை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை 8:30 மணிக்கு புறப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர்.
நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7 மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை 8:30 மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். தீவு பிரதேசம், நெடுந்தீவு பிரதேசம் மற்றும் அனலைதீவு, நயினாதீவு, எழுவைதீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டிகள் ஆவணங்கள் இன்று சென்றிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவுற்ற பின்னர் அவை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஏனைய தீவு பகுதிக்குரிய ஆவணங்கள், வாக்குப்பட்டி உட்பட ஆவணங்கள் கடல் வழியாக கடற்படையினுடைய உதவியோடு எடுத்து வரப்படும்.